தூர நோக்கான சேவை வந்து பாராட்டப்படக்கூடிய ஒன்று. என்னென்றால் எங்களுடைய வடக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த அரசாங்கத்தில், இதை நான் சொல்றதால கனவேருக்கு மன உளைச்சல்களும் மனநோய்களும் ஏற்படலாம். கடந்த அரசாங்கத்தில் போர்ட் சர்டிஃபிகேஷன் இல்லாமல், சாதாரணமாக மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களே, ஒரு வைத்தியசாலை ஒன்றுக்கு டிரெக்டர் ஒருவர் தெரிவு செய்யப்படும் போது அவர் கட்டாயம் போர்ட் சர்டிஃபைட் கன்சல்டன்ட் என்ற ஒரு அடிப்படையில் தான் தெரிவு செய்யப்பட வேண்டும். ஆனால் 2015ஆம் ஆண்டு இருந்த அந்த காலத்து அரசாங்கம் கேபினட் அப்ரூவல் ஒன்றை எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட வைத்தியர் ஒருவருக்கு, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை வைத்தியசாலை ஒருவருக்கு போர்ட் சர்டிஃபிகேஷன் இல்லாமல் என் போஸ்ட் ஒன்றை கொடுத்திருக்கார்கள். நான் வந்து ஒரு வைத்தியசாலையின் அட்மினிஸ்ட்ரேட்டர் அடிப்படையில் எனக்கு இது சம்பந்தமாக சுகாதார அமைச்சுக்கு எழுத்து மூலம் தெரிவிச்சிருக்கிறேன். அப்போது அவர்கள் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள், அவருடைய போர்ட் சர்டிஃபிகேஷன் சம்பந்தமான தரவுகளை எடுத்து தருவதாக. அதோட ஒரு வைத்தியசாலை ஒன்று வந்து ஒரு என் போஸ்ட் ஒன்று கொடுக்கப்படும் போது, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜனாதிபதி வாழ்நாள் ஜனாதிபதியாக மாறும்போது சில வேளைகளில் அவருடைய அடக்குமுறைகள் வந்து அதிகமானதாக இருக்கும். கிட்டத்தட்ட 170 அதிகார ජනාධිපති මම මේක සිංහලෙන් කියන්න කැමති. 170 ළමයි අවුරුදු 3ක් අරගෙන පඩි දෙන්නේ නැතුව සර්විස් විදියට මේ දාලා තියෙනවා මේකේ. ඒක මම ඒගොල්ලෝ එක්කරන් මම அவர்களை அழைத்து கொண்டு சுகாதார அமைச்சருடைய யோசித்து பாருங்கள், ஒருவருக்கு ஒரு மாதம் சம்பளம் கொடுக்காட்டில் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். 170 பணியாளர்களை 3 வருடங்களுக்கு சம்பளம் கொடுக்காமல் எந்த அடிப்படையில் அரசாங்க நிறுவனம் ஒன்றில் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி அவர் இன்போஸ்ட் என்பதால் யாரும் அவரை எதுவுமே செய்ய முடியாது, பணியமர்த்தி இருக்கிறார். அதை கதைக்க போன போது சம்பந்தப்பட்ட அவ்வளவு 170 பணியாளர்களையும் வற்புறுத்தி கடிதம் வாங்கி இருக்கிறார். நான் தொடர்ந்தும் வேலை செய்வேன் இலவசமாக என்ற அடிப்படையில் வற்புறுத்தி கடிதம் வாங்கியிருக்கிறார். அது தவிர அதை கதைக்க போன பல அந்த தொழிலாளிகளை வந்து வைத்தியசாலையை விட்டு வெளியேற்றி இருக்கிறார். அது சம்பந்தமாக நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக கதைக்க போகும்போது என் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார். இது ஒரு என்ன கவலை என்றால் ஜனாதிபதி அவர்களே, வடக்கு மாகாணத்தில் இதுக்கு முதலும் டாக்டர் திலீப் என்று சொல்லி ஒரு சிங்கள மொழி பேசுகின்ற ஒரு நல்ல திறமையுள்ள ஒரு வைத்தியர் ஒருவர் வேலை செய்தவர். அவரையும் இனம் மொழி நாங்கள் இனம் மொழி வேறுபாடு காட்டி யாழ்ப்பாணத்திலிருந்து திட்டமிட்ட ரீதியில சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் வந்து வெளியேற்றி இருந்தவர்கள். அவர் ஒரு சிங்களவர் என்றதால நான் கூட பேராதனை வைத்தியசாலையிலே எம்ஓ பிளானிங்காக வேலை செய்திருக்கிறேன் கிட்டத்தட்ட 3 வருடங்கள். என்னை இந்த அட்மினிஸ்ட்ரேஷனை கொண்டு வந்தது கூட ஒரு சிங்கள வைத்தியர் டாக்டர் archchuna திலகரட்ன. ஆனால் இப்போது இருக்கிற இந்த நிலைமையிலே சிங்கள வைத்தியர்களை வெளியேற்றுவதும் அதை தவிர ஒரு இனப்பாகுபாடான இதொன்று எங்களுடைய வைத்தியசாலைகளில் நடந்து கொண்டிருக்கிறது.
சாதாரணமாக வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள், இதுல இன்னொரு வைத்தியர் இருக்கிறார், அவருக்கும் தெரியும். வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் வந்து நியமிக்கப்படும் போது அவர்களுடைய ரேங்க் அடிப்படையில் நியமிக்கப்படும். சிங்கள மொழி பேசும் வைத்தியர்கள் தான் வருவார்கள். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பேசுமொழியாக இருக்கிறேன்னு சொல்லி எங்களுடைய மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் ஐயா சொல்லியிருக்கிறார். என்னென்றால் அந்த வைத்தியசாலையினுடைய டிரெக்டராக இருந்துதான் நான் இப்போது பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு வந்திருக்கிறேன். அந்த வைத்தியசாலை ஐயா டைப் பி தரத்துக்குரிய வைத்தியசாலை. அந்த வைத்தியசாலையிலே 2014ஆம் ஆண்டு ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு 2024ஆம் ஆண்டு நான் என்னுடைய தொழிலை இழந்துதான் அந்த கட்டிடம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது தவிரவும் வடக்கு கிழக்கு மாகாணத்திலே வைத்தியசாலைகளை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் ஒன்று லைன் மினிஸ்ட்ரி வைத்தியசாலைகளாக இருக்கும், இரண்டாவது ப்ரொவின்சியல் கவுன்சில் வைத்தியசாலைகளாக இருக்கும். லைன் மினிஸ்ட்ரி வைத்தியசாலைகளுக்கு நாங்கள் வளங்களை கொண்டு கொட்டுவதால் சென்ட்ரலைசேஷன் எனப்படுகின்ற பிரச்சனை உருவாகும். அதாவது வந்து ஒரு வைத்தியசாலையிலே நோயாளர்கள் தொடர்ந்தும் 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 லைன்ல நிற்க வேண்டிய நிலைமை கொண்டு வரும். நாங்கள் சின்ன சின்ன பெரிபரியில இருக்கிற சின்ன சின்ன வைத்தியசாலைகளை தரமுயர்த்துவதோடு அதிலே சம்பந்தப்பட்ட வைத்தியர் வந்து ஒரு சிங்கள மொழி பேசுவதாக இருந்தாலும் அவர் 24 மணித்தியாலமும் 31 நாட்களும் யாழ்ப்பாணத்தில் இருந்து தான் தொழில் புரிகிறார். இப்போது அவரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையை GMOA செய்து கொண்டிருக்கிறது. நான் இப்போது பார்த்திருக்கிறேன், எங்களுடைய சமன் பத்ரன் அவர்களுக்கு எதிராக ஆதார வைத்தியசாலை சாவகச்சேரி மட்டுமல்ல வேலணை வைத்தியசாலையிலுமே அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆதார வைத்தியசாலைக்கு இன்று பிரதியீடு செய்யப்பட்ட வைத்தியரை நான் நினைக்கிறேன் சமன் பத்ரன் அவர்கள் சொல்வார்கள், மன்னார் அல்லது கிளிநொச்சியிலிருந்து தற்போது ஸ்ரீதரன் ஐயா சொல்றார். என்னென்றால் சில நேரங்களில் நாங்கள் மருத்துவங்கள் சம்பந்தமாக கதைக்கும் போது அதனுடைய அடிப்படை அறிவுகளை யாருடையாவது கேட்டுக்கொண்டு வரணும். கன்சல்டன்ட் என்றது என்னென்றால் அது வந்து ஒரு MBBS முடிஞ்சு போட்டு இன்னொரு 5 இயர்ஸ் படித்தா தான் ஒரு கன்சல்டன்ட் ஜனாதிபதி. ஆனால் சாதாரண ஒரு வைத்தியரை தான் பிரதியீடு செய்திருக்கிறார்கள். அதை அவர் எங்களுடைய சிங்கள பிடி பிரதியீடு செய்திருக்கார் என்பதற்காகத்தான் ஒரு அரசியல் அடிப்படையில் சொல்லப்படுவதில் சம்பந்தப்பட்ட பிடியில எந்த பொறுப்பும் இல்லை.
නෑ මෙහෙම නේද දැන් අපේ ඒ කියන්නේ දැන් අපි කවර රෝහලක හරි යම් කාර්යයක් කරමින් හිටපු වගකීමක් තිබුණු වෛද්‍යවරයෙක් මාරු කරනවා නම් අපි ඒකට විකල්ප වෛද්‍යවරයෙක් ලබා දෙන්න ඕන. ඒකනේ අපි මේ ප්‍රතිපත්තියට යමු. ඉතින් එතුමා යම් ඔපරේෂන් කරමින් හිටිය නම් මැදිහත් වෙමින් තිබුණා නම් එතුමා ඉවත් කරනවා නම් ඊට විකල්පව වෛද්‍යවරයෙක් ලබා දෙන්න ඕන. දැන් මෙතන වෙලා තියෙන්නේ වෛද්‍යවරු දෙන්නෙක් ඉවත් කරලා තියෙනවා. නමුත් ඒකට අවශ්‍ය වෙන වෛද්‍යවරු ලබා දීලා නැහැ. ඒත් අපි බලන්න ඕන, ඔව් අපි බලන්න ඕන ඉන්න.
ඒක ට්‍රාන්ස්ෆර් කරලා තියෙනවා ගරු ජනාධිපතිතුමනි, සමාවෙන්න, ඒක ට්‍රාන්ස්ෆර් කරලා තියෙනවා. ඒ ට්‍රාන්ස්ෆර් එක තාම ක්‍රියාත්මක කරලා නැහැ.
හරි, ඒකනේ අපි ඒක කරමු. එතකොට තියෙන්නේ මේ දෙන්න අපි ඉවත් කර ඒ දෙන්න ට්‍රාන්ස්ෆර් කරනවා නම් ඊට දෙන්නෙක් දෙන්න ඕන. එතකොට දෙන්නෙක් දෙන්න තාම අපහසු නම් අර දෙන්නම කෙටි කාලයකට තියන්න කියලා ඉල්ලීම තියෙන්නේ. අපි ඒක බලමු ගිහිල්ලා. අපි ඒක බලමු.
ஜனாதிபதி அவர்கள் நாங்கள்.